நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் பற்றி அனைவருமே அறிவோம். இந்து மதத்திலிருந்து நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று அவர் இதற்கு முன் கூறியதே கிடையாது. ஆனால் அண்மையில் ஏ ஆர் ரஹ்மானுடைய நெருங்கிய நண்பரிடம் நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றேன் என்பதை பகிர்ந்திருக்கிறார். அவர் பகிர்ந்து கொண்ட விடயங்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். அவர் கூறுகிறார், இந்து குடும்பத்தை சேர்ந்தவன் தான் நான். என் தந்தை ஓர் இசையமைப்பாளர். என் வீடு முழுக்க இசைக்கு தேவையான அத்தனை கருவிகளும் காணப்படும். என்னை மடியில் வைத்துதான் என் தந்தை இசையமைப்பார். என் வீட்டின் அருகே முகம்மது என்ற ஒரு நண்பன் எனக்கு இருந்தான். அவன் ஐவேளை தொழுபவனாகவும் ஒரு புத்தகத்தை தினமும் படிப்பவனாகவும் இருப்பான். அவன் யாரை கண்டாலும் சலாம் சொல்லி அவர்களை கட்டி அணைப்பான். என் குடும்பத்தினர் சாதி பார்ப்பது அதிகம். ஆனால் எல்லோருடனும் சகஜமாக பேசுவது கிடையாது. ஆனால் என் நண்பன் முகம்மது சாதி பார்க்காது எல்லோரும் சமம் என்ற எண்ணத்துடன் பேசி புன்னகையுடன் பழகுவான். இவை அனைத்தும் எனக்கு பிடித்து போகவே அவனிடம் கேட்டேன், ஏன் நீ இப்படி இருக்கிறாய் என்று. இஸ்லாமிய மார்க்கத்தில் சாதிகள் கிடையாது. இஸ்லாத்தின் முன் எல்லோரும் சமம்தான். இதனால்தான் நாங்கள் யாரை கண்டாலும் சலாம் சொல்கின்றோம், அவர்களுடன் அன்பாய் சகஜமாய் நடந்து கொள்கின்றோம் என்று முகம்மது கூறினான். என் நண்பன் கூறியது சரிதான். சாதிகள் உலகில் இருக்கக்கூடாது. இஸ்லாத்தில் எல்லோரும் சமமானவர்கள் என்ற கொள்கை பிடித்து போகவே புனித இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய நெருங்கிய நண்பரிடம் கூறியிருக்கிறார். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தாலா அவருக்கு நல்ல எண்ணத்தையும் நல்ல இபாதத்தையும் கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.